நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மானிட பிறவியா மதுரையில் பிறந்து எம்பெருமான் ஈஸ்வரனையே பூலோகத்திற்கு வர வச்சு திருமணம் செய்து கொண்ட மதுரை மீனாட்சி அம்மனோட வரலாற்றையும், மீனாட்சி அம்மன் எப்படி பிறந்தாங்க, எதனால சிவபெருமானை திருமணம் செய்து கொண்டாங்க, எப்படி அவங்க திருமணம் நடந்துச்சுன்னு மதுரையை ஆட்சி செய்யும் மீனாட்சி அம்மனோட முழு வரலாற்று கதையையும் இந்த ஒரே வீடியோவில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பூலோக மாதிரி கந்தர்வர்களுக்கான கந்தர்வலோகத்துல விஸ்வாவசு என்கின்றவருக்கு சிவபெருமானோட அருளால ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. அந்த குழந்தைக்கு வித்யாவதினு பெயர் வச்சு ரொம்ப பாசமா வளர்த்து வந்திருக்காங்க. வித்யாவதி சின்ன வயசுல இருந்தே பார்வதி மேல அதிக பக்தியோட இருந்திருக்காங்க. ஒரு நாள் அவங்க அப்பா கிட்ட போய் பூலோகத்தில் இருக்க புண்ணிய தலத்தில் அருளும் அம்பிகையை தரிசிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குன்னு அவங்களோட விருப்பத்தை சொல்லியிருக்காங்க. கடம்பவனம் எனும் அழைக்கப்பட்ட மதுரையில் அம்பிகையா இருக்க ஷியாமலைய வழிபட சொல்லியிருக்காரு வித்யாவதியுடைய தந்தை. அம்மனை தரிசிக்க வித்யாபதி கடம்பவனத்துக்கு வந்திருக்காங்க. ஷியாமலா தேவி அம்மனுக்கு முன்னாடி நின்று மனமுருகி வழிபட்டு இருக்காங்க. அந்த இடம் அவங்களுக்கு ரொம்ப பிடித்து போனதுனால அங்கேயே தங்கி சேவை செய்ய ஆரம்பிச்சு இருக்காங்க. அப்போ பார்வதி தேவி மூன்று வயது சிறுமியா காட்சி கொடுத்து உனக்கு என்ன வர வேண்டும்னு கேளு சொல்லியிருக்காங்க. மூன்று வயது குழந்தை வடிவில் இருந்த அம்மனை பார்த்த வித்யாபதி, நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்க மேல பக்தியா இருக்கணும், குழந்தைய காட்சி கொடுத்த நீங்களே மகளா பிறக்கிற பாக்கியத்தை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. உன்னோட விருப்பம் அடுத்த ஜென்மத்துல நிறைவேறும்னு பார்வதியே வித்யாவதிற்கு வாக்கு அளித்து இருக்காங்க. அடுத்த பிறவியில் சூரிய வம்சத்தில் வந்த சூரசேன மகளா காஞ்சனா மாலையா வித்யாவதி பிறந்திருக்காங்க. அம்மனோட பக்தியா இருந்த அவங்கள மதுரையை ஆண்ட மலையத்வஜ பாண்டியன் திருமணம் செய்து கொண்டாரு. இந்த இரண்டு பேருக்கும் ரொம்ப காலமா குழந்தையே இல்லாம இருந்திருக்கு. காஞ்சனா மாலைக்கும் முற்பிறவியில் பார்வதி தேவி கொடுத்த வர ஞாபகம் வந்து ஷியாமலை அம்மன் கிட்ட போய் குழந்தை கொடுக்கும்படி கேட்டிருக்காங்க. மலையத்வஜ பாண்டிய மன்னனும் காஞ்சன மாலையும் குழந்தை பாக்கியத்துக்காக பார்வதியையும் சிவபெருமானையும் வேண்டி புத்திர பேருக்காக புத்திர கமர்ச்சியாக நடத்தியிருக்காங்க. மனம் இறங்கிய பார்வதி தேவி அவங்களே மூன்று வயது பெண் குழந்தையா நெருப்பிலிருந்து வந்து காஞ்சன மாலை மடியில் விழுந்திருக்காங்க. குழந்தையை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்த அரசனும் அரசியும் அந்த குழந்தைக்கு மூன்று மார்பகங்கள் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைந்து போறாங்க. அப்போ வானத்துல இருந்து ஒரு அசரீதி தோன்றி இருக்கு. அந்த பெண் குழந்தையை ஆண் குழந்தை போல வளர்த்து வரணும், பட்டத்து ராணியா முடிசூடுங்க, மனப்பருவம் வந்த உடனே அந்த பெண்ணோட மூன்றாவது மார்பகம் தன்னாலே மறைஞ்சிடும்னு சொல்லியிருக்கு.
மலையத்வஜ பாண்டியனும் காஞ்சனமாலையும் அந்த பெண் குழந்தைய ரொம்ப பாசமா வளர்த்து வராங்க. மீனாட்சின்னு பெயர் சூட்டி ஆணுக்கு நிகரா அனைத்து வித போர்க்கலைகளையும் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்களையும் கற்றுக் கொடுத்து மதுரையோட அரசியா மங்கையர்க்கரசி மீனாட்சிக்கு பட்டாபிஷேகமும் நடத்துறாங்க. மீன் போன்ற கண்களை கொண்ட ஆட்சி புரிஞ்சதுனால மீனாட்சி என்ற பெயரோட மதுரையை ஆட்சி செய்து வந்திருக்காங்க. மூன்று மார்பகங்களோட பிறந்த மீனாட்சி எந்த மன்னனை பார்க்கும் போது ஒரு மார்பகம் மறையுதோ அவங்களையே திருமணம் செய்துக்கணும்னு மலையத்வஜ பாண்டியன் சொல்லியிருக்காரு. பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு மதுரையில இருந்து பெரும் படைகளோடு கிளம்பி பூமியில் உள்ள எல்லா மன்னர்களையும் வெற்றி கொள்றாங்க மீனாட்சி அம்மன். எவ்வளவோ நாட்டை வெற்றி படைந்தோம் தன்னோட வெற்றி ஆசை குறையாத காரணத்தால அந்த கைலாயத்தையே தன்னோட ஆட்சிக்கு கீழ் கொண்டு வரணும்னு என்ற எண்ணத்துல கைலாயத்தை நோக்கி புறப்படுறாங்க. அஷ்டதிக் பாலர்களை வென்று இந்திரன், அக்னி, யமன், வருணன், வாயு, குபேரன், செனன் ஆகிய எட்டு திசை அதிபர்களை வென்று இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவனோட பாதுகாவலரான நந்தியையும் வெற்றி கொண்டு கைலாயத்தை அடைஞ்சிருக்காங்க. பார்வதி தேவி சிவபெருமானை பார்ப்பதற்காக போகும்போது சிவபெருமான் மீனாட்சி கண்களை நேருக்கு நேரா பார்க்கிறாரு. அந்த தருணத்திலேயே சொக்கி விடுறாரு. இதனால தான் சிவபெருமானுக்கு சொக்கநாதர் என்ற பெயர் வந்திருக்கு. கைலாயத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற ஆசையோட சிவபெருமான் முன்னாடி நின்ன மீனாட்சி தேவி சிவபெருமானை பார்த்ததும் காதல் வலையில் விழுந்து வெட்கத்தோட தலை குனிந்து நிக்கிறாங்க. மீனாட்சிக்கு எம்பெருமானை பார்த்த உடனே காதல் ஆசை வந்திருக்கு. அப்போ அவங்களோட மூன்றாவது மார்பகமும் மறைஞ்சிடுது. அப்போ சிவபெருமான் மீனாட்சி தேவி கிட்ட போய், அங்கையர் கண்ணியே, நீ என்றும் மதுரையும் படையும் விட்டு கிளம்பினாயோ அன்றே நானும் உன்னை பின்தொடர ஆரம்பித்து விட்டேன். இன்றுதான் உன்னை நேரில் காண்கிறேன். இனிமே நீ தான் என் துணைவி என்று கூற அன்னையின் முகம் வெட்கத்தால் சூரியனை போல் சிவந்து காணப்பட்டுச்சான். கைலாயத்துல சிவபெருமானை பார்த்ததும் மீனாட்சிக்கு அவரை திருமணம் செய்யணும்னு ஆசை வந்திருக்கு. மீனாட்சியோட விருப்பத்தை நிறைவேற்ற ஈசனோ மீனாட்சி கிட்ட ஒரு வாக்கு கொடுத்து இருக்காரு. வருகின்ற சோமவார தினத்தில் உன் கரத்தை நான் பிடிப்பேன் என சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சித்திரை சோம தினத்தன்று கைலாயத்திலிருந்து மதுரைக்கு வந்த சிவபெருமான் சவுந்தர பாண்டியனாக மதுரைக்கு வந்து மீனாட்சியை திருமணம் பண்ணியிருக்காரு. தேவாதி தேவர்கள் முன்னிலையில் அழகர் சாட்சியோட நடந்த இந்த திருக்கல்யாண வைபகம்தான் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் மதுரையில கோலாகலமா மீனாட்சி திருக்கல்யாண வைபகமா இதுவரைக்கும் நடந்துட்டு இருக்கு. சிவபெருமான் மீனாட்சியோட திருக்கரங்களை பிடித்த சோமவார தினத்தன்று ஒவ்வொரு வருஷமும் திருக்கல்யாண வைபகமும் இன்னமும் நடைபெற்றுதான் இருக்கு. மீனாட்சி திருக்கல்யாண வைபகத்துல கலந்து கொள்கின்ற பெண்கள் மஞ்சள் குங்குமம் நிலைக்கவும் தாலி கயிறு பெறவும் சொக்கநாதர் மீனாட்சி திருமணம் செய்யும் போது அந்த பெண்கள் புது தாலி கயிறு மாத்திப்பாங்களாம். இதனால மீனாட்சி அம்மன் பெண்களோட தெய்வமா கருதப்படுறாங்க. பெண்கள் தங்கள் நினைச்சத தைரியமா பேசவும் வீரமா வாழவும் மீனாட்சி அம்மனை வழிபடுறாங்க.
பார்வதியோட அவதாரமா மலையத்வஜ பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் மகளா பிறந்து கைலாயத்துக்கு போய் சொக்கநாதரையே பூலோகத்திற்கு வர வச்சு திருமணம் செய்துக்கிட்டவங்க தான் மதுரை மீனாட்சி அம்மன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மீனாட்சி அம்மனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நன்றி, வணக்கம்.